ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அம்மா, நம்ம கோயிலுக்கு வரனால உங்களுக்கு என்ன நன்மைகள் நடந்தது, அவருடைய அற்புதங்களை கொஞ்சம் சொல்லுங்கம்மா. அங்க பார்த்து
நிறையா நடந்திருக்கு. இதில் ஒரு சில இதில் சொல்கிறேன். சதானந்த சித்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நான் வந்து போன குரு பூஜைக்கு வந்து இங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். பணி செஞ்சுட்டு காலையில் நைட்டே எங்கள் பாப்பா வந்து 5000 ரூபாய் பணத்தை அங்கே வண்டியிலே தொலைச்சிட்டாங்க. மறுபடி அடுத்த நாள் நாங்கள் அங்கே வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருப்ப நான் ஃபோன் பண்ணேன்.
முத நாள் நைட்டே தொலைஞ்சிருச்சு. ம்.
மொதல் மத்தியானமே விட்டுட்டாங்க.
மத்தியானமே தொலைஞ்சிருச்சு.
ஆனால் எனக்கு தெரிஞ்சது வந்து நைட்டு தான்.
ம் ம்
பகலில் மதியம் 12 மணிக்கெல்லாம் சித்தர் கோயில் கிராஸ் பண்ணுறாங்க எங்கள் வீட்டுக்காரங்க.
ம் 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 ம்.
அப்போ வந்து எனக்கு தெரியாது பணத்தை தொலைச்சிட்டாங்கன்னு தெரியாது. ஆனால் நான் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். நைட்டு அவங்க ஃபோன் பண்ணி கேட்கும்போது பணம் அப்போ தான் தொலைஞ்சு போனதே தெரியும். அன்ன வரைக்கும் எங்களுக்கு பணம் தொலைஞ்சு போனதெல்லாம் தெரியாது. மறுபடி அப்போ ஃபோன் பண்ணி கேட்குறப்ப எங்கள் பாப்பாவெல்லாம் அங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களாம் வந்து வண்டி நின்ன பக்கம் போய் தொலைகணும். நைட்டு 11 மணிக்கு மேலே பார்க்குறப்போ அதே இடத்துல பணம் அப்படியே ஒரு பைசா கூட கலையாத அப்படியே கிடந்தது.
அப்படியே அங்கேயே கீழே இருந்தது.
அதுவும் நடு ரோடு தான், எல்லாரும் நடமாடுற இடம் தான், தனிப்பட்ட விதம் இடமெல்லாம் ஒன்றும் இல்லை. 4 பேர் பஸ்ஸு போகிற இடம், பசங்க விளையாடுற இடம். அப்படியே அந்த ஒரு பைசா கிடையாது, 5000 ரூபாயுமே அப்படியே எனக்கு நைட்டு 12 மணிக்கு கிடச்சிது.
கிடைச்சிருச்சு. அதாவது மத்தியானம் தொலைச்ச பணத்தை அடுத்த நாள் தான் உங்களுக்கு 12 மணி கிடைக்குது.
அதெல்லாம் 12 மணிக்கு எனக்கு வந்து யாருமே எடுக்கல. நான் அப்படி இருட்டு, கரண்ட்டு வேறு இல்லை. நான் இதுக்கு செல்லு லைட்டு போட்டு தான் அழிச்சு தேடி தேடி பார்த்தேன்.
தேடுறீங்க. ம்.
காலில் இடருச்சுன்னு பார்த்தா அது வந்து அதோட இது பணம் பை கவர் போட்டு லப்பர் பேண்ட் போட்டு அந்த லைசன்ஸோட வச்சுருந்தாங்க.
பை வச்சிருந்தாரு. ஓகே ஓகே, கிடைச்சிருச்சு.
லைசன்ஸுமே எல்லாமே சேர்ந்தாப்புல எனக்கு அப்படியே மொத்தமாக கிடச்சிது.
ஓகே ஓகே,
அன்றைக்கி வந்து என்ன எப்படி சொல்கிறது, இவரோட குருவருள் தான் சொல்ல முடியும்.
குருவர்களால உங்களுக்கு கிடைச்சிருச்சு.
அன்னைக்கு குரு பூஜைக்கு எனக்கு மனசு விட்டு குருவருளால் எனக்கு கண்டிப்பாக அன்னைக்கு பணம் கிடச்சிருச்சு.
ம். பணம் கிடைச்சிருச்சு. சிவாய நம.
நிறையா எனக்கு வந்து நிறைய செயல்படுத்தி கொடுத்துருக்கிறாரு.
கண்டிப்பா.
நான் வந்த அனுபவமாக ஏதோ அறியாமல் அந்த கோயிலுக்கு வந்தேன். ஆனால் வந்து ஒவ்வொன்றா உணர்த்தி இன்னைக்கு வந்து இந்த அளவு குருவோட திருவருளுக்கு குருவருளுக்கு பாத்திரமாகறதுக்கு வச்சிருக்கிறாரு.
இந்த அளவுக்கு.
சிவாய்.
சிவாய நம.